இதுக்கு வந்துட்டு இவ பாருங்க, அங்கே ஒரு நாரை அது பசியில் துடிக்குதுன்ட்டு அது திமிரு பிஸ்கட்டை ஊட்டி விட்டுட்டு கிடக்குறா.
துப்புது பாரு திமிருல.
அது என்னடான்னா துப்புது.
குழந்த புள்ள
சரிம்மா.
சாப்பிட மாட்டேங்குது. நீ வா போலாம்.
பாருங்க.
சரிம்மா, நான் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன்.
ம்
எப்படி அங்கே டிராஃபிக் எப்படின்னு சொல்லி பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேம்மா.
ஏ, அது துப்புது, அது ஒன்றுமே சாப்பிடல.
தூக்கிட்டு போறேன் வீட்டுக்கு. இனிமே குட்டி கோழியை வச்சு சண்டை வர மாதிரி இதை வச்சு ஒரு சண்டை வரும் நம்ம வீட்டில். தினம் தினம் கண்டதை தூக்கிட்டு வந்து வளர்க்குறாங்கன்னு சொல்லி சண்டை வரும். உன்னால இனிமே எங்க அம்மா கிட்ட நான் நிறைய அடி வாங்க வேண்டியது வரும்.
அப்படிதான் திட்டுவேன்.
இதெல்லாம் தாங்கிக்கிட்டு எங்க வீட்டுக்கு நீ வரதா இருந்தா இந்த நீட்டு மூக்கை வச்சுக்கிட்டு வா, இல்லைன்னா வராத. குட்டி கோழி என்ன பண்ண போதோ, சும்மாவே அது வயித்தெரிச்சல் பிடிச்சது, இப்ப என்ன பண்ண போதோ?
அது பொறாமை பிடிச்சது குட்டி கோழி.
பொறாம பிடிச்சது.
எங்க அவன் மூஞ்ச காட்டு.
இதோ நாம மூஞ்சி ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும்.
ம், கருவாயன் அவன் பேர்.
கருவாயனோ கருவாச்சியோ.
எங்க பிடிச்சிங்க?